ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பாவக்காய் பொரியல் கசப்பே இல்லாமல் கூட எந்த காயும் சேர்த்தாமல் எப்படி செய்ய போகிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லோரும் தொடர்ந்து பாருங்கள். வாங்க உள்ள பாவக்காய் பொரியலுக்கான நிறைய டிப்ஸ் அடுத்தடுத்து சொல்ல போகிறேங்க. இப்போ இந்த மாதிரி பொடுசாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரே மாதிரி கட் பண்ணிக்கணுங்க. சன்னமாக நீல வாக்கில் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்களா. அதை இப்படி இப்படி அரிஞ்சு நான் இப்போ கட் பண்ணி காட்டுறேங்க. பொடுசாக மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு இந்த கட் பண்ணி எடுத்துக்கிறதுமே நம்மளுக்கு கசப்பு வரக்கு ஒரு காரணமாக இருக்குங்க. இப்போ எப்படி கட் பண்ணுறதுன்னு நான் காட்டுறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி இப்படி இருக்குல்லங்க காய். இதை வச்சு நான் அருகாமனையில் தான் அதிகமாக காய் வெட்டுவேங்க. கத்தியில் அவ்வளோக்காக வெட்ட மாட்டேங்க. பாருங்கள், இப்படி நல்லா ஒரே மாதிரி வருங்க. இந்த மாதிரி அரிஞ்சோம்னா பாருங்கள் எவ்வளோ மெலிசாக ஒரே மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், எல்லா காயும் வெட்டி எடுத்துங்க. நான் அது கூட இப்போ இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேங்க. உப்பு சேர்த்திட்டு அதை எல்லாம் கலந்து விட்டு எல்லா இடத்துல படுபடியாக கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து இதைய அப்படியே வச்சிடலாங்க. எல்லா இடத்துலையும் படுபடி இப்படி கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் இதை மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ நான் ஒரு வாணலி வச்சு காஞ்சிருச்சுங்க. காஞ்சது நான் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்துக்கிட்டாலும் நம்மளுக்கு வந்து கசப்பு இல்லாமல் வருங்க பாவக்காய். நெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கிறேங்க. நம்மளுக்கு பாவக்காய் வெட்டுறது ஒரு காரணங்க கசப்பு வர்றதுக்கு. அடுத்து நம்ம நெய் சேர்த்தோ தேங்காய் எண்ணெய் சேர்த்தோ செஞ்சோம்னா அது இருக்காதுங்க. ரெண்டாவது. மூணாவது வெங்காயம் வந்து எடுக்கிற காயில் பாதி அளவுக்கு வெங்காயமும் தேங்காயும் வரணுங்க. இது மூணாவதுங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்து அந்த வெட்டி வச்ச பாவக்காயில் உப்பு சேர்த்துறோம் இல்லைங்களா, அது நாலாவதுங்க. இப்போ நம்ம கருவேப்பிலையை கிள்ளி போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நம்ம பாவக்காயை பாருங்கள் இப்படி வச்சு தண்ணி நிறைய வந்துச்சுன்னா, இந்த காயில் தண்ணி வரலிங்க, தண்ணி நிறைய வந்துச்சுன்னா இப்படி நல்லா இப்படி புழிஞ்சிங்கன்னா அந்த சாறு பூரா வந்துருங்க. அந்த சாறை புழிஞ்சு எடுத்து போட்டிங்கனாலும் கசப்பு கம்மியாக இருக்குங்க. பாருங்கள், சாறு வந்திருக்கு பாருங்கள். அந்த மாதிரி புழிஞ்சிட்டாலும் கசப்பு கம்மியாக இருங்க. இது அஞ்சாவது டிப்ஸுங்க.
இப்போ நம்ம காயை கலந்துக்கிட்டாச்சுங்க. சாரோடு வேணாலும் போட்டுக்கலாம், நீங்கள் அந்த சாறை புழிஞ்சிட்டும் போட்டுக்கலாங்க. சாரோடு போட்டாலுமே கசப்பு வராதுங்க. நான் சொல்கிற பக்குவத்தில் வருதா. பாவக்காய் வதக்கிறதுக்கு வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கிடக்கூடாதுங்க முதல்லையே. ஏன்னா பாவக்காய் வேகிறப்ப வெங்காயமும் கூட வதங்குறப்ப அது கருகி போயிருங்க. அதனால் சும்மா லைட்டாக ஒரே ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அடுத்து நம்ம பாவக்காய் சேர்த்திடணுங்க. மஞ்சத்தூள் நான் கொஞ்சம் சேர்த்திக்கிறேங்க. இப்போ நம்ம சிம்மில் வச்சு தட்டு வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கலாங்க. நான் போய் தேங்காய் துருவி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேங்க. இது வந்து பாவக்காய் விதைக்குள்ளே இருக்கிற பருப்புங்க. நம்ம இதையும் வந்து தூக்கி எறியாமல் இந்த மாதிரி ரெண்டாக வெட்டி அந்த பருப்பை எடுத்து நம்ம இதில் சேர்த்திக்கலாங்க. இது வந்து நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை வந்து நீக்குங்க. நம்ம இது தெரியாமல் நம்ம வெட்டி வெட்டி தூர தூக்கி வீசிடுவோங்க இதைய. இனிமேல் அந்த மாதிரி தூர தூக்கி வீசாதீங்க. இந்த மாதிரி அந்த பருப்பையும் இந்த பொரியலோட போட்டுக்கோங்க. இல்லைன்னா விதை நிறைய இருந்துச்சுன்னா, எனக்கு ஒரு 2-3 விதை இருந்துச்சுங்க. விதை நிறைய இருந்துச்சுன்னா அதை வந்து ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்துங்க வடக்கல்ல. அது கூட இட்லி பொடி அரைக்கிற மாதிரி பருப்பு எல்லாம் போட்டு பாவக்காய் விதை பொடி அரைச்சி சுகர் இருக்கிறவங்க வந்து சாப்பிட்லாங்க. நான் இப்போ இதை கூட சேர்த்திக்கிறேங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. கலந்துவிட்டு நான் வந்து குழம்பு மிளகாய் பொடி வந்து ஒரு ஸ்பூனு, திருப்பி ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்தி கலந்து விட்டுக்கிறேங்க. கலந்துவிட்டுட்டு தேங்காய் பூவையுமே இப்போவே போட்டுறேங்க. இன்னுமே நம்மளுக்கு பாவக்காய் வந்து வேகணுங்க. எல்லாத்துக்கும் தேங்காய் பூ வந்து கடைசியில் போட்டு இறக்குவோங்க. ஆனால் இது இப்போ ஒரு 70% வெந்திருக்குங்க. 70-75%. இப்போ நம்ம இது கூடவே தேங்காய் பூவையும் சேர்த்திக்கலாங்க. கசப்பில்லாமல் இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு டிப்ஸுங்க. ஃபஸ்ட்டே இந்த தேங்காய் பூ சேர்த்தி அந்த தேங்காய் பூவில் இருக்கிற பாலெல்லாம் வந்து அந்த பாவக்காயில் போய் பிடிச்சி வெந்துச்சுன்னா கசப்பு வராதுங்க. இதோட இனிப்பு சுவை அதில் கலந்துருங்க. இப்போ இதையும் நம்ம திருப்பி ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. இதில் தேங்காய் சேர்த்தது ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா திருப்பி நீங்கள் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ நீங்கள் எது ஊற்ற பிரியப்படுறீங்களோ அது வந்து ஊற்றிக்கலாங்க. நான் திருப்பி ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கிறேங்க.
நம்மளுக்கு நெய் இதெல்லாம் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. நெய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஒமேகா 3 வந்து நல்ல கொழுப்பு அதில் அடங்கி இருக்குங்க. நம்ம வந்து இப்போ இந்த விதையெல்லாம் தூக்கி வீசிடுறோங்க, பாவக்காய் விதையெல்லாம். ஆனால் அதையெல்லாம் சாப்பிட்டா நம்ம உணவுப் பொருளையே வந்து நம்மளுக்கு கெட்ட கொழுப்பை நீக்கிற தன்மை வந்து இருக்குங்க. அதை விட்டுட்டு நம்ம டாக்டர்கிட்ட போய் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, கொழுப்பு கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய செலவு பண்ணிட்டு வர்றேங்க. நம்ம சின்ன சின்ன டிப்ஸை உணவு முறையிலேயே ஃபாலோ பண்ணால் எந்த நோய் நொடியும் இல்லாமல் வாழலாங்க. திருப்பி நான் மூடி வச்சுக்கிறேங்க ஒரு 2 நிமிஷம். பாருங்கள், திருப்பி திறந்து பார்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அடியெல்லாம் பிடிக்காதுங்க. நம்ம கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை திறந்து பார்த்து திருப்பி மூடி வச்சு கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம பாவக்காயில் மட்டும்தான் உப்பு போட்டோங்க. திருப்பி தேங்காய் வெங்காயமெல்லாம் போட்டுருக்குறேங்க. அதனால் சாப்பிட்டு பார்த்து உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்திக்கலாங்க. எனக்கு கொஞ்சமாக பத்தாதுங்க. நான் வந்து திருப்பி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்த்திக்கிறேங்க. உப்பு சேர்த்தி கலந்து விட்டு திருப்பி நான் மூடி வச்சுக்கிறேங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நம்மளுக்கு அடியே பிடிக்கல பாருங்கள். ஊற்றுற எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சுருண்டு வதங்கி வந்துருச்சுங்க. நம்மளுக்கு இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுக்கணுங்க. பாருங்கள், எப்படி ஒரு துளியும் கூட அடி பிடிக்கலிங்க. எண்ணெயும் ரொம்ப கிளையெல்லாம் இல்லைங்க, அதுக்கு அதுக்கு அளவாக போச்சுங்க. இந்த மாதிரி சுருண்டு வந்துடணுங்க காய். பாருங்கள், நம்மளுக்கு பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. பாவக்காயா எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒன்றை குழந்தைகளாக எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்ற டேஸ்ட்டில் இது இருக்குங்க. கசப்புங்கிறது கொஞ்சம் கூட இருக்காதுங்க, நல்லா சுவையாக இருக்குங்க. அதனால் நீங்கள் இதே மாதிரி இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.